ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். சிவனின் அம்சமே சீரும் சிங்கமே சுவாமி Vivekananda, சிவனின் அம்சமே சீரும் சிங்கமே சுவாமி Vivekananda, நீ ஸ்ரீ குரு தேவரின் மானிடலீலை மாணவ வேடம் பூண்டாய். நீ ஸ்ரீ குரு தேவரின் மானிடலீலை மாணவ வேடம் பூண்டாய். சிவபெருமானின் மறு அவதாரம் சுவாமி Vivekananda, சிவபெருமானின் மறு அவதாரம் சுவாமி Vivekananda, நீ கலியுகம் தனிலே கடவுளின் பணி செய்ய மானிட வேடம் பூண்டாய். நீ கலியுகம் தனிலே கடவுளின் பணி செய்ய மாணவ வேடம் பூண்டாய். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். பாரத அன்னையின் தவத்தின் பலனே சுவாமி Vivekananda, பாரதமே இன்று பெருமை கொள்வது Vivekananda என்றார். பாரத அன்னையின் தவத்தின் பலனே சுவாமி Vivekananda, நம் பாரதமே இன்று பெருமை கொள்வது Vivekananda என்றார். இந்திய நாட்டின் இளைஞர்கள் போற்றும் லட்சிய நாயகன் நீயே, இந்திய நாட்டின் இளைஞர்கள் போற்றும் லட்சிய நாயகன் நீயே, நம் இந்திய நாட்டின் மானிட சிகரம் Vivekananda நீயே, நம் இந்திய நாட்டின் மானிட சிகரம் Vivekananda நீயே. ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார்.
ஜீவனில் சிவனை ஏழையில் இறைவனை காணும் கண்களை தந்தார். சேவையால் பூஜைகள் செய்திடும் இடத்தில் இறைவன் மகிழ்கிறான் என்றார். ஜீவனில் சிவனை ஏழையில் இறைவனை காணும் கண்களை தந்தார். சேவையால் பூஜைகள் செய்திடும் இடத்தில் இறைவன் மகிழ்கிறான் என்றார். பாரத அன்னையின் சுதந்திரம் அடைந்திடும் சூத்திரம் எதுவென தந்தார். பாரத அன்னையின் சுதந்திரம் அடைந்திடும் சூத்திரம் எதுவென தந்தார். எழுந்திரு விழித்திரு போராடு என்று தாரக மந்திரம் தந்தார். எழுந்திடு விழித்திடு போராடு என்னும் தாரக மந்திரம் தந்தார். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடை உன்முக தரிசனம் கண்டார். சர்வ மதங்களின் சபையினிலே நீ வெற்றி மாலையுடன் நின்றாய். சமயங்கள் யாவும் இறைவனை அடையும் பாதைகள் என்பதை சொன்னாய். சர்வ மதங்களின் சபைதனிலே நீ வெற்றி மாலையுடன் நின்றாய். சமயங்கள் யாவும் இறைவனை அடையும் பாதை என்பதை சொன்னாய். ஜாதி மதமெனும் பேதமில்லாமல் மானிட குலத்தை மதித்தாய். ஜாதி மதமெனும் பேதமில்லாமல் மானிட குலத்தை மதித்தாய். நீ சாதிக்க பிறந்தவன் மானிடன் என்னும் உண்மை உலகுக்கு உரைத்தாய். சாதிக்க பிறந்தவன் மானிடம் என்னும் உண்மை உலகுக்கு உரைத்தாய். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடை உன்முக தரிசனம் கண்டார். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய ஆன்மீக கருத்தின் தாக்கம். உங்களிடம் ஒரு உத்வேகத்தை எழுப்புவதே எனது வாழ்க்கை பணி. நமது முதுகெலும்பாகிய ஆன்மீகத்தை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. மற்ற நாடுகள் அனைத்தும் ஆன்மாவின் சக்தியை அறியவில்லை. அங்கெல்லாம் ஆன்மா வலிமையற்றது, பலவீனமானது, செயலற்றது என்று கருதப்படுகிறது. ஆனால் இந்தியராகிய நாமோ ஆன்மா நிலைத்திருப்பது, பரிபூரணமானது என்று நம்புகிறோம். மேன்மை பொருந்திய நமது உபநிடத கருத்துக்களை எப்போதும் நாம் நினைவில் கொள்வது அவசியம். இந்தியாவின் ஆன்மீக சிந்தனைகள் கீழே மற்றும் மேலே நாடுகளில் கடந்த காலங்களில் பரவிருந்தன என்பது இன்று வரலாறு காட்டும் உண்மை. இந்தியாவின் ஆன்மீக சக்திகள் மனித குலத்திற்கே எத்தகைய வரப்பிரசாதமாக விளங்கி வருகின்றன என்பதும், அதற்காக உலகம் இந்தியாவிற்கு எந்த அளவிற்கு கடமைப்பட்டுள்ளது என்பதும் அனைவரும் அறிந்த விஷயம். மேலை நாடுகளிடமிருந்து நாம் புற இயற்கை பற்றிய விஞ்ஞானத்தை கற்க வேண்டும். அதே சமயத்தில் ஆன்மீக ஞானத்தை பெறுவதற்கு மேலை நாட்டினர் நம்மிடம் வர வேண்டும். பரஸ்பர ஒத்துழைப்பின்றி நாம் வலிமை பெற முடியாது. இந்த லௌகீக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவையானவற்றை நாம் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும் போது நிரந்தர மகிழ்ச்சிக்கான வழிகளை அதற்கு பதிலாக அவர்களுக்கு ஏன் கற்பிக்க கூடாது? ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இந்திய இலக்கியங்களில் காணப்படும் நிலையான உண்மைகளை அறிவதற்காக உலக நாடுகள் யாவும் இந்தியாவின் காலடியில் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். சிரத்தை மிகுந்த உண்மையான நம்பிக்கையை போதிப்பதே எனது வாழ்வின் பணி. மனித குலத்திற்கும் சரி, மதங்களுக்கும் சரி, அடிப்படை ஆதார சக்தியாக விளங்குவது இந்த நம்பிக்கை என்பதை நான் மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறேன். சின்னஞ்சிறு நீர்க்குமிழிகளாக இருந்தாலும் சரி, மலையை போன்ற ஒரு அலையாக இருந்தாலும் சரி, இரண்டிற்கும் பின்னால் எல்லையற்ற கடல் ஒன்று உள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே ஒவ்வொருவருக்கும் உய்யும் வழி உண்டு என்பது உறுதி. எல்லையற்ற நம்பிக்கை இருப்பின் எல்லையற்ற ஆர்வம் உண்டாகும். அத்தகைய ஆர்வம் அதிநுட்பமான கருத்தை எல்லாம் போதித்த பொற்காலத்தை மீண்டும் கொண்டு வரும். ஆன்மீக உள்நோக்கிலும் சரி, ஆன்மீக சிந்தனைகளிலும் சரி, இன்று நாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம். ஆன்மீக பெருமையின் காரணமாக நாடுகளில் தலை சிறந்து விளங்கியது இந்தியா. நமது மேம்பட்ட பாரம்பரியங்களில் நம்பிக்கை கொள்வோமானால் அந்த நாட்கள் மீண்டும் வரும். அது உங்களை பொறுத்தே உள்ளது. நண்பர்களே, உங்களால் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் எல்லாவற்றையும் சாதிப்பது அவசியம். உறுதியுடன் செயலாற்றுங்கள். புனிதமாகவும் நேர்மையாகவும் செயலாற்றுங்கள். நேர்மை இருந்தால் எல்லாவற்றையும் துறக்க சித்தமாய் இருப்பீர்கள். இளைஞர்களே, என் இதயம் உங்களிடம் செல்கிறது. இந்தியாவின் முன்னேற்றத்திற்காக, இந்தியாவின் கதிமோட்சத்திற்காக நீங்கள் அவசியம் உழைக்க வேண்டும். இதுவே உங்கள் வாழ்வின் பணி, என் வாழ்வின் பணி. வாழ்வில் உங்கள் மகத்தான பணியை என்றும் நினைவில் கொள்ளுங்கள். இந்தியர்கள் ஒருவரை ஒருவர் பிணைத்தபடி பரஸ்பர நம்பிக்கை ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். இதில் எனக்கு நம்பிக்கை உண்டு. இந்த நம்பிக்கை நாடெங்கிலும் பரவட்டும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்கத்தாவில் வரவேற்பிற்கு பதிலுரை. எண்ணங்களாலோ வார்த்தைகளாலோ செயல்களாலோ என்னால் ஏதாவது சாதிக்கப்பட்டிருந்தால் அதில் எனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. எல்லாம் ஸ்ரீ Ramakrishna பரமஹம்சருடையவை.
உயிர் துடிப்பும் வலிமையும் தூய்மையும் புனிதமான அனைத்தும் அவர் தந்த உத்வேகத்தால் வந்தவை. இவை அனைத்தும் அவரது வார்த்தைகளே. மகத்தானதும் அற்புதமானதுமான மாபெரும் சக்தி மனித வடிவில் இங்கே வெளிப்பட்டிருக்கிறது. இந்த சக்தியை ஆராய்வதும் இந்த சக்தியின் மூலமாக இந்தியாவின் மறுமலர்ச்சிக்கும் மனித குலம் முழுவதும் நன்மைக்கும் என்னென்ன நடந்துள்ளன என்பதை ஆராய்வதே நமது கடமை. பெரும்பான்மையான மக்களுக்கு வழிகாட்டியாக அமைய ஒரு லட்சிய புருஷர் முற்றிலும் அவசியம். மேன்மை பொருந்திய அத்தகையோர் இல்லாமல் எந்த நாடும் முன்னேற முடியாது, மகத்தான நாடாக திகழ முடியாது, உன்னதமான செயல்கள் புரிய முடியாது. நாம் வேண்டுவதோ ஆன்மீக லட்சியங்கள். மாபெரும் ஆன்மீக செம்மல்களை சுற்றியே நம் வாழ்க்கை அமைந்துள்ளது. அத்தகைய ஆன்மீக தலைவராக நமக்கு அளிக்கப்பட்டவரே ஸ்ரீ Ramakrishna பரமஹம்சர். என் வார்த்தைகளை குறித்துக் கொள்ளுங்கள். இந்த நாடு எழுச்சி பெற வேண்டுமே ஆனால் அது அவரது பேரின் கீழ் உற்சாகத்தோடு திரள வேண்டும். அவரது திருவடிகளில் செயல்புரிவதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். ஏன் பெரும் பெயர் பெற்றிருக்க வேண்டும். இதிலிருந்தே மற்ற கருத்துக்கள் விரிவடைகின்றன. இந்தியா உலகத்தை வென்றாக வேண்டும். அதை விட குறைவானது எதுவும் என் லட்சியம் அல்ல. இது உங்களுள் பலரை பிரமிக்க வைக்கலாம். ஆனால் இதை செய்தே ஆக வேண்டும். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அறிகுறி விரிவடைதலே. இந்தியாவின் துன்பத்திற்கும் வீழ்ச்சிக்குமான முக்கிய காரணங்கள் ஒன்று அது தன்னை குறுக்கி கொண்டதாகும். முத்துச்சிற்பி தன்னை இறுக்கமாக மூடிக்கொள்வது போல் தன்னிடமுள்ள அரிய பொக்கிஷங்களை பிற இனத்தவருக்கு தர மறுத்ததாகும். பிறருக்கு நாம் கொடுப்பதும் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதுமே வாழ்க்கையின் ரகசியம். எந்திரங்கள் பற்றி அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். அதே போல் வேறு பலவற்றையும் கற்கலாம். அதே சமயம் நாமும் அவர்களுக்கு சில முக்கியமானவற்றை கற்றுத்தர வேண்டும். அதுவே நமது ஆன்மீகம். இந்த ஆன்மீக புதையலுக்காக இந்த உலகமே காத்து கொண்டிருக்கிறது. நமது முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த அற்புத பொக்கிஷங்களுக்காக வெளிநாடுகள் எவ்வளவு ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றன என்பது உங்களுள் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆன்மீகத்தின் அற்புத சாம்ராஜ்யத்தை அவர்களுக்கு அளித்து லௌகீக வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பற்றி நாம் கற்றுக்கொள்வோம். வரப்போகின்ற நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு உலகிற்கு கற்றுத்தர நம்மிடம் ஏராளமான மேன்மை பொருந்திய விஷயங்கள் உள்ளன. நண்பர்களே, நம் ரத்தத்தில் வேகமும் உற்சாகமும் வேண்டும். அறிவு என்பது மகத்தானதுதான். ஆனால் அது குறிப்பிட்ட எல்லைக்குள் நின்று விடுகிறது. மாறாக இதயத்தின் மூலம் மட்டுமே தெய்வ பேருணர்வு ஏற்படுகிறது. ஆழ்ந்த உணர்ச்சிகளின் மூலம்தான் மிக உயர்ந்த ஆன்மீக ரகசியங்கள் அடையப்படுகின்றன. ஆகவே எழுந்திருங்கள், விழித்திருங்கள். தாய் நாட்டிற்கு உங்கள் மகத்தான தியாகம் தேவைப்படுகிறது. இளமை துடிப்பு நிறைந்த, ஆற்றல் மிக்க, வலிமை வாய்ந்த, அறிவு நிறைந்த இளைஞர்களுக்கே இந்த பணி. பொறுப்பின்மையும் எல்லாவற்றையும் கேலி செய்வதுமான நம் ரத்தத்தில் படர்ந்து வருகிற அந்த பயங்கர நோயை ஒழித்து விடுங்கள். வலிமை பெறுங்கள், சிரத்தை பெறுங்கள். என் நாட்டு இளைஞர்களாகி உங்களிடத்தில் எனக்கு அதிக நம்பிக்கை இருக்கிறது. இந்தியாவை மீண்டும் அதனுடைய புராதனமான ஆன்மீக பெருமைக்கு உயர்த்துவதற்கான ஆற்றல் இளைஞர்களிடமிருந்தே பிறக்கும் என்பது என் உறுதியான கணிப்பு.
எதை கண்டும் அஞ்சாதீர்கள். நீங்கள் மகத்தான செயல்களை செய்ய போவது உறுதி. எழுந்திருங்கள், விழித்திருங்கள், லட்சியத்தை அடையும் வரை நிற்காதீர்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சுவாமி Vivekananda கண்ட இந்தியாவின் எதிர்காலம். கடல் போல் பொங்கி புரண்டோடுகின்ற பேராறுகளும் அடுக்கடுக்காய் உயர்ந்தெழுந்த சிகரங்கள் மீது பனிமுடி தரித்து ஏதோ வானுலக ரகசியங்களை எட்டி பார்க்க விழைவது போல் கம்பீரமாக நிற்கின்ற இமயமலை தொடர்களும் நமது புராதன பாரதத்தின் ஆன்மீக மாட்சிமையை புறத்தில் காட்டுவது போல் தோன்றுகிறது. மகத்தான ரிஷிகளின் திருப்பாதங்கள் இதோ இந்த பாரத மண்ணில் தான் நடைபெற்றன. மனிதனின் இயல்பு பற்றியும் ஆக உலகம் பற்றியும் இங்குதான் முதலில் ஆராய்ச்சிகள் தொடங்கின. ஆன்மீகமும் தத்துவமும் இங்கிருந்துதான் அலை போல் மீண்டும் மீண்டும் பாய்ந்து சென்று உலகை ஆக்கிரமித்தது. நலிந்து கொண்டிருக்கின்ற மனித குலத்திற்கு உயிரையும் உத்வேகத்தையும் மூட்டுவதற்கு இந்த பூமியிலிருந்துதான் மறுபடியும் அலைகள் புறப்பட்டு சென்றாக வேண்டும். கடந்த காலத்திலிருந்தே எதிர்காலம் உருவாகிறது. ஆகையால் சற்றே பின்னோக்கி பாருங்கள். வற்றாத அந்த ஊற்றுக்களிலிருந்து நன்றாக பருகுங்கள். பின்னர் வருங்காலத்தை பார்த்து பீடுநடை போட்டு செல்லுங்கள். முன்பிருந்ததை விட நமது பாரத நாட்டை ஒளிமயமானதாக உன்னதமானதாக உருவாக்குங்கள். இனம், மதம், மொழி, அரசாங்கம் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு நாட்டை உருவாக்குகின்றன. நமது பொதுவான அடிப்படையோ நமது புனிதமான பாரம்பரியமே. ஐரோப்பாவிலோ அரசியல் கொள்கைகள் தேசிய ஒருமைப்பாட்டை உருவாக்குகின்றன. நம்மை பொறுத்தவரை எதிர்கால இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு அவசியமாக இருப்பது மத ஒற்றுமையே, மத நல்லிணக்கமே. உயிரோட்டம் அளிக்கக்கூடிய பொதுவான மத கருத்துக்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஆண், பெண், குழந்தை என்று இந்த நாடு முழுவதிலும் உள்ள ஒவ்வொருவரும் அத்தகைய மேலான கருத்துக்களை அறிய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டதை தங்கள் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். இதுவே முதல் படி. இனப்பிரச்சனைகள், மொழி பிரச்சனைகள், சமுதாய மற்றும் தேசிய பிரச்சனைகள் என்று அனைத்துமே மதத்தின் ஒருங்கிணைக்கின்ற சக்தியின் முன்னால் மறைந்துவிடும் என்பது உறுதி. நமது ஜீவரத்தம் ஆன்மீகம். அது தெளிவாகவும் தூய்மையாகவும் உத்வேகத்துடனும் ஓடுமானால் அரசியல், சமுதாயம், மற்ற பொருளாதார குறைபாடுகள் எல்லாம் சீர் செய்யப்பட்டுவிடும். ஏன், நாட்டின் வறுமை கூட தீர்க்கப்பட்டுவிடும். நமக்கு ஆன்மீக கல்வி மீதும் பொதுவான லௌகிக கல்வி மீதும் நல்ல பிடிப்பு இருக்க வேண்டும். இதனை பற்றி நீங்கள் பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும், செயல்படுத்தவும் வேண்டும். வாழ்நாள் முழுவதும் உங்களால் ஜீர்ணிக்க முடியாத அளவிற்கு செய்திகளை மட்டும் மூளைக்குள் திணித்து உள்ளிருந்து குழப்பமும் தொந்தரவும் அளிப்பதல்ல கல்வி என்பது. மாறாக நம் வாழ்க்கையை வளப்படுத்துகின்ற, மனிதனை உருவாக்குகின்ற, குணத்தை மேம்படுத்துகின்ற கருத்துக்களை ஜீர்ணம் செய்யத்தக்க வல்ல கல்வியை நாம் வேண்டுவது.
உன்னதமான ஐந்தே ஐந்து கருத்துக்களை நன்கு கிரகித்து அவற்றை உங்கள் வாழ்வில் பரிணமித்து நிற்கச் செய்ய முடியுமானால் ஒரு புத்தக சாலை முழுவதும் மனப்பாடம் செய்தவனை விட நீங்கள் அதிகமான கல்வி பெற்றவராவீர்கள். நண்பர்களே, என் நம்பிக்கை உங்களிடம்தான் இருக்கிறது. கிளர்த்தெழுங்கள். வாழ்க்கை குறுகியது. மகத்தான செயல்கள் பல உள்ளன. உங்களது நன்மைக்காக, மனித சமுதாயத்தின் நன்மைக்காக நீங்கள் தியாகம் செய்வது உயர்ந்த செயல். இதுவே நமது தீர்மானமாக இருக்கட்டும். நமது மேன்மையான லட்சியங்கள் நிறைவேறும் பாதையில் எல்லாம் வல்ல இறைவன் நம்மை அழைத்துச் செல்வாராக. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது தலைப்பு இந்திய ஆன்மீக கருத்தின் தாக்கம். உங்களிடம் ஒரு உத்வேகத்தை எழுப்புவதே எனது வாழ்க்கை பணி. நமது முதுகெலும்பாகிய ஆன்மீகத்தை ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது. மற்ற நாடுகள் அனைத்தும் ஆன்மாவின் சக்தியை அறியவில்லை. அங்கெல்லாம் ஆன்மா வலிமையற்றது, பலவீனமானது, செயலற்றது என்றே கருதப்படுகிறது. ஆனால் இந்தியராகிய நாமோ ஆன்மா நிலைத்திருப்பது, பரிபூரணமானது என்று நம்புகிறோம். மேன்மை பொருந்திய நமது உபநிடத கருத்துக்களை எப்போதும் நாம் நினைவில் கொள்வது அவசியம். இந்திய ஆன்மீக சிந்தனைகள் கீழே மற்றும் மேலை நாடுகளில் கடந்த காலங்களில் பரவி இருந்தன என்பது இன்று வரலாறு காட்டும் உண்மை. இந்திய ஆன்மீக சக்திகள் மனித குலத்திற்கே எத்தகைய வரப்பிரசாதமாக விளங்கி வருகின்றன என்பதும், அதற்காக உலகம் இந்தியாவிற்கு எந்த அளவிற்கு கடமைப்பட்டுள்ளது என்பதும் அனைவரும் அறிந்த விஷயம். மேலை நாடுகளிடமிருந்து நாம் புற இயற்கை பற்றிய விஞ்ஞானத்தை கற்க வேண்டும். அதே சமயத்தில் ஆன்மீக ஞானத்தை பெறுவதற்கு மேலை நாட்டினர் நம்மிடம் வர வேண்டும். பரஸ்பர ஒத்துழைப்பின்றி நாம் வலிமை பெற முடியாது. இந்த லௌகீக வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவையானவற்றை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும் போது நிரந்தர மகிழ்ச்சிக்கான வழிகளை அதற்கு பதிலாக அவர்களுக்கு ஏன் கற்பிக்க கூடாது? இது ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இந்திய இலக்கியங்களில் காணப்படும் நிலையான உண்மைகளை அறிவதற்காக உலக நாடுகள் யாவும் இந்தியாவின் காலடியில் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். சிரத்தை மிகுந்த உண்மையான நம்பிக்கையை போதிப்பதே எனது வாழ்க்கை பணி. மனித குலத்திற்கும் சரி, மதங்களுக்கும் சரி, அடிப்படை ஆதார சக்தியாக விளங்குவது இந்த நம்பிக்கையை என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறேன். சின்னஞ்சிறு நீர்க்குமிழியாக இருந்தாலும் சரி, மலையை போன்ற ஓர் அலையாக இருந்தாலும் சரி, இரண்டிற்கும் பின்னால் எல்லையற்ற கடல் உள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே ஒவ்வொருவருக்கும் உய்யும் வழி உண்டு என்பது உறுதி.
எல்லையற்ற நம்பிக்கை இருப்பின் எல்லையற்ற ஆர்வம் உண்டாகும். அத்தகைய ஆர்வம் போதித்த அந்த பொற்காலத்தை மீண்டும் கொண்டு வரும். ஆன்மீக உள்நோக்கிலும் சரி, ஆன்மீக வெளிநோக்கிலும் சரி, ஆன்மீக பெருமையின் காரணமாக நாடுகளில் தலை சிறந்து விளங்கியது இந்தியா. அந்த மேம்பட்ட பாரம்பரியத்தில் நம்பிக்கை கொள்வோமே ஆனால் அந்த காலம் மீண்டும் வரும். அது உங்களை பொறுத்தே உள்ளது. நண்பர்களே, உங்களால் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் எல்லாவற்றையும் சாதிப்பது அவசியம். உறுதியுடன் செயலாற்றுங்கள், புனிதமாகவும் செயலாற்றுங்கள், நேர்மையாகவும் செயலாற்றுங்கள். நேர்மையாயிருந்தால் எல்லாவற்றையும் துறக்க சித்தமாயிருப்பீர்கள். இளைஞர்களே, என் இதயம் உங்களிடம் செல்கிறது. இந்தியாவின் முன்னேற்றத்திற்காக, இந்தியாவின் கதி மோட்சத்திற்காக நீங்கள் அவசியம் உழைக்க வேண்டும். இதுவே உங்கள் வாழ்க்கை பணி, என் வாழ்வின் பணி. உங்கள் மகத்தான பணிகளை என்றும் நினைவில் கொள்ளுங்கள். இந்தியர்கள் ஒருவரை ஒருவர் பிணைத்தபடி பரஸ்பர நம்பிக்கை ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். இதில் எனக்கு நம்பிக்கை உண்டு. இந்த நம்பிக்கை நாடெங்கிலும் பரவட்டும். நன்றி.
Good morning to one and all present over here. Swami Vivekananda's A Message for the Youth. What India wants is a new electric fire to stir up a fresh vigor in the national veins. We must rouse India and the whole world. This is just the beginning. Be ready, for I have many plans for the future. Work in harmony. Expand your hearts and hopes as wide as the world. Have patience, perseverance and purity. Be bold and fearless, and the road will be clear. Hold on with faith and strength. Be true, be honest, and don't quarrel among yourself. Stand firm like a rock. Be content to work and be true to yourself. Truth always triumphs. Be pure, staunch, and sincere to the very backbone. He, the Lord, knows best. Onward upon ages of struggle, a character is built. Be not discouraged. One word of truth can never be lost. For ages, it may be hidden under rubbish, but it will show itself sooner or later. Truth is indestructible, virtue is indestructible, purity is indestructible. Hold fast. Do not care for anybody to help you. Is not the Lord infinitely greater than all human help? Be holy, trust in the Lord, depend on Him always. You are on the right track, nothing can prevail against you. Let each one of us pray day and night for the downtrodden millions in India who were held fast by poverty and tyranny. Pray day and night for them. I am no metaphysician, no philosopher, nay, no saint, but I am poor. I love the poor.
How many are there? Who feels for them? Who feels therefore? Millions of men and women sunken forever in the poverty and ignorance. Where is the way out? Who feels for them? Who will bring the light to them? Who will travel from door to door bringing education to them? Let these people be your God. Think of them, work for them and pray for them incessantly. The Lord will show you the way. Him I call a Mahatman whose heart bleeds for the poor. Let us unite our wills in continued prayer for their good. My heart is too full to express my feeling. So long as millions live in hunger and ignorance, I hold every man a traitor who, having been educated at their expense, but not pays the least heed to them. Do not seek wealth, name or fame. Be perfectly unselfish and you will be sure to succeed. Now work, work, work. You have the right to work, but not to the fruits thereof. If you all stand by me and do not lose patience, I assure you, we shall do a great work yet. My task will be done if I can bring up and launch 100 such men over India. Let us pray, lead, kindly light. A beam will come through the dark and a hand will be stretched forth to lead us. Thank you.